மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்தநாள் விழாவில் நடிகர் எம்.எஸ். பாஸ்கர் அஞ்சலி. மறைந்த முன்னாள் தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் பிறந்தநாள் விழாவை அவரது ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களும் பல்வேறு இடங்களில் அஞ்சலி செலுத்தியபடி கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் பூந்தமல்லி அடுத்த வல்லவேடு கிராமத்தில் தேமுதிக பிரமுகர் முரளிகிருஷ்ணன், ஒன்றிய கவுன்சிலர் சத்யபிரியா ஆகியோர் தலைமையில் விஜயகாந்த் உருவப்படம் வைத்து பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதில் திரைப்பட காமெடி நடிகர் எம்.எஸ். பாஸ்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விஜயகாந்த் படத்திற்கு அஞ்சலி செலுத்தி அவரது படத்தை கிள்ளி முத்தம் கொடுத்துவிட்டு பொதுமக்களுக்கு பட்டு வேட்டி சேலைகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். இதையடுத்து அவர் பேசுகையில், விஜயகாந்த் 13 ஆண்டுகளாக சினிமாவில், 8 ஆண்டுகளாக அரசியலில் இல்லை. அவர் இறந்த பிறகு மாற்றுத்திறனாளிகள் எங்கிருந்தோ எல்லாம் வந்தார்கள். அவர் நமது உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பார். விஜயகாந்த் இல்லாத பிறந்த நாள் முதலாம் ஆண்டு. அவர் நிலையை அவர் பார்த்ததில்லை. மற்றவரின் நிலைதான் அவர் பார்த்தார். அனைவரையும் ஆசிர்வதிக்கும் புனிதராக மாறிவிட்டார். எனக்கு நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக கார்டு கேட்டபோது என்னிடத்தில் பணமில்லை. அவர் பணம் கொடுத்து எனக்கு வாங்கி தந்தார். எங்கள் அண்ணன் கையெழுத்து போட்டு கொடுத்த கார்டு என நடிகர் சங்க உறுப்பினர் கார்டை தனது இடுப்பிலிருந்து எடுத்து காண்பித்தார். மீண்டும் அந்த கையெழுத்தை வாங்க முடியுமா என உருக்கமாக பேசினார்.
எங்க கேப்டன் அண்ணன் அவர்களுடைய பிறந்த நாள். ஒரு ஒரு பிறந்த நாளைக்கும், என்னுடைய பிறந்த நாளைக்கும் சரி, அவருடைய பிறந்த நாளைக்கும் சரி, அவருடைய வீட்டுக்கு போய் அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குவேன். இப்போ இறைவனா இருந்து நமக்கு எல்லாருக்கும் நிச்சயமா அவர் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருப்பார். இந்த வெள்ளவேடு பகுதியில தம்பி முரளி அவர்கள் ரொம்ப வெகு சிறப்பாக அண்ணன் அவர்களுடைய இந்த பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. 13 வருஷமா வந்து சினிமாவில் இல்லை, 8 வருஷமா அரசியல்ல இல்லை. ஆனால் அவர் பிரிந்த போது நடக்க முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எங்கெங்கிருந்தோ ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் பார்க்காமல் வந்து அப்படி கண்ணீர் சிந்திக்கிட்டு இருந்தாங்க. நான் அண்ணன் அப்படி பார்க்க முடியாது, நான் போகல அப்படின்னு தான் நான் நினைச்சேன், போகக்கூடாது வேண்டாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவரெல்லாம் அப்படி பார்த்து ரசிச்சிருக்கோம். அவர் கையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ரசிச்சிருக்கோம். அப்படி நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும் கையெல்லாம். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே என்னுடைய மனைவி சொல்லிட்டாங்க, உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, நீங்க போகலைன்னாக்கா எப்படி அப்படின்னு அவங்க அழ ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னாலையும் தாங்க முடியல. அங்க போனா எனக்கு நினைவே இல்லை. இப்படி ஒரு வேதனை, அப்படியே என்ன சொல்றது, மறுபடி அண்ணன் அதே உருவத்தோடு மறுபடி வரப்போறது இல்லை. ஆனால் நம்மளோட உள்ளங்கள்ல நிச்சயமா அவர் வாழ்ந்துகிட்டே இருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயமா எல்லாரும் வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்க, பசின்னு வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுங்க.
எனக்கு வந்து அண்ணன் வந்து அவ்வளோ பேருக்கு அவர் சாப்பாடு போட்டதை நான் பார்த்துருக்கேன். என்ன உட்கார வச்சு சாப்பிட வச்சு அவர் பார்த்ததை ரசித்ததை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். ஆக அண்ணன் போல் வேறொருவர் வருவது நிச்சயமாக சிரமம். நாம் முயற்சித்தால் அண்ணனுடைய நல்ல குணங்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவர் போல் அவர் காட்டிய வழியில் வாழலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கை அண்ணனுடைய புகழ். நன்றி.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.